குருவரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது சக்தி பீடம் வாயிலாக மேலும் ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவல். இன்னைக்கு நம்ம விருச்சிக ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான குரு வக்ர பயிற்சி பலன்களை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பா நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும். இறையருளால் எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும். சரி, இது வந்து இந்த குருவினுடைய வக்ர பயிற்சியானது வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு 120 நாள் நடக்கக்கூடியது. இந்த வருஷம் இந்த 2025 உங்களுக்கு வந்து நவம்பர் மாதம் 11ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? இது வந்து அடுத்த, அதாவது மார்ச் மாதம் 2026 வரைக்கும் இருக்கு. மார்ச் மாதம் முதல் வாரம் வரைக்கும் இருக்கு. இந்த வக்ர நிலை இப்படியே தான் தொடரப்போகுது. சரி, இப்போ இந்த வக்ர நிலை விருச்சிகராசி லக்னக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குதுன்றதை நம்ம விரிவாக பார்க்கலாம். அதில் முதல் விஷயம் என்னன்னா, முதல்ல விருச்சிகத்திற்கு குருவினுடைய வக்ரம் என்ன பண்ண போகுது? குரு யாரு? நல்லவரா கெட்டவரா, சுபகிரகமா அசுபகிரகமா? விருச்சிகத்துக்கு வக்ர நிலை எப்படி பண்ண போகுது? அவர் நல்லவர் கெட்டவர்ன்றது அடுத்தது. அவர் நல்லவராக இருந்து வக்ரமானா என்ன, தீயவராக இருந்து வக்ரமானா என்ன அப்படின்றத நம்ம அடுத்து பார்ப்போம். சரியா? அதுக்கு முன்னாடி இந்த 2025 இது வரைக்கும், இப்போ வந்து நம்ம நவம்பர் மாதம் முதல் வாரத்தில் இருக்கோம் இல்லையா? இந்த 2025 இது வரைக்கும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்குன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருவோம். ஏன்னா அதை பொறுத்து தான் அடுத்து வர வக்ரம் என்ன மாதிரி மாற்றத்தை கொடுக்க போகுதுன்றதையும் நம்ம சொல்ல முடியும். சரியா? ஸோ அதை பார்த்துருவோம். 2025 பார்ப்போம். அதுக்கு முன்னாடி முதல் தடவை நீங்கள் நம்ம சேனலுக்குள்ள வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே பார்க்குறீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முழுமையாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது புரியும். சரி, விருச்சிகத்துக்கு 2025 எப்படின்னா, இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு குரு 2025 வந்துட்டு மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துலேருந்து நேரடி பார்வையாக உங்கள் ராசியை பார்த்தார். இது நல்ல விஷயம். நிறைய இந்த ஃப்ரம் ஜனவரி டில் மே அந்த ஒரு 5 மாதம் 6 மாதம் அந்த டைம் இருக்குல்ல, அந்த டைம் வந்து குரு வந்து ஆக்சுவலி உங்களுக்கு நல்லதாக தான் செஞ்சார், நல்ல விஷயத்தை தான் கொடுத்தார். காரணம், நேரடி பார்வை, சமசப்தம பார்வையா குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தின்ற ஜோதிட சொல் வழக்குக்கு ஏற்ப உங்களுக்கு வந்து விருச்சிகத்துக்கு ஏற்பட்ட சோம்பல், தடை, தடங்கள், அவமானம், தலைப்பகுதியில் இருந்த பிரச்சனை, நோய் தொல்லைகள், கண் நோய், அதே மாதிரி தேவையற்ற சிந்தனைகள், எண்ணத்துல உதிக்கிறது வந்துட்டு செயலாற்ற முடியாம போற அந்த ஆற்றாமை, இந்த மாதிரி பிரச்சனைகள், அதே மாதிரி செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்ல இருந்த பிரச்சனை, ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், இந்த மாதிரி உளவியல் ரீதியான பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே அதுக்கு முன்னாடி இருந்ததுக்கு கம்பேரிட்டிவ்லி அந்த ஜனவரியிலேருந்து மே வரைக்கும் நல்லாவே சேஞ்ச் தெரிஞ்சது, நல்ல மாற்றம் தெரிஞ்சது. ஆரோக்கியம், ஹெல்த், எத்தனை பேருக்கு ஹெல்த் பிரச்சனையிலேருந்து எனக்கு தெரிஞ்சவங்களே ஹெல்த்தில் நல்ல ரெகுலராக மெடிசன் சாப்பிட்டுட்டு இருந்தவங்க இந்த ஜனவரி டு மே மெடிசன் சாப்பிட்றது நிறுத்திட்டாங்க, நல்லா இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ், என் ஹெல்த் பார்த்துக்கலாம், ஹெல்த் ஒன்றும் ஆகாதுன்ற மாதிரி இப்படிதான் இருந்துச்சு விருச்சிகத்துக்கு.
மே 15க்கு பிறகு உங்களுக்கு வந்து செப்டம்பர் இறுதி வரைக்கும் என்ன நடந்ததுன்னா, குரு வந்து 7ல இருந்து 8க்கு போனார். இது அவ்வளவு சிறப்பு அல்ல. அலைச்சல், தூக்கமின்மை, வேலைக்கு வந்துட்டு அதிக கஷ்டப்படுறது, நிறைய இழப்பு, எஃபர்ட் போட்டே இருக்கோம், காசு வந்து சேர மாட்டேங்குதேப்பா, வருமானம் வர்ற மாதிரி இருக்கு, செலவெல்லாம் போயிட்டே இருக்கு, கடைசியாக கணக்கெடுத்து பார்த்தா ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி வருதே. தொழில் பண்றவங்க நிறைய பேர் இந்த வார்த்தையை குறிப்பா அந்த 5 மாசத்துல பயன்படுத்தி நான் பார்த்தேன். மேலிருந்து செப்டம்பர் இறுதி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு 4.5-5 மாதம் வேலை விஷயத்திலையுமே எதிர்பாராத அவமானங்கள், திடீர்னு ஒரு காசிப்பு வேலையில, திடீர்னு ஒரு பாஸ்கெட் ஒரு கெட்ட பேரு, ஒரு ப்ராஜெக்ட்ல ஏற்பட்ட ஒரு தவறுக்கு எல்லாரும் பொறுப்புக்கு பதில் உங்க மேல போட்டது, நீங்க ஆக்சுவலி தப்பே பண்ணல, அந்த மாதிரியான சம்பவங்களை இந்த 5 மாதங்கள்ல குருவினுடைய அஷ்டமத்து மறைவு மிதுனத்தில் 8ஆம் இடத்தில் மறைந்ததனால் இந்த பலன்கள் ஏற்பட்டுச்சு. ஈவன் குடும்பத்திலையும் சொந்த பந்தத்துக்குள்ள கூட கொஞ்சம் மனக்கசப்பு, சங்கடங்கள், சில விரும்பத்தகாத சங்கடப்படக்கூடிய வார்த்தைகளை பேசிட்டாங்க சொந்தக்காரங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க அனுபவிச்சிருக்கக்கூடிய ஒரு தன்மை இருந்தது. அக்டோபர்ல அந்த ஒரு மாசம் குரு அதிசார கதியில் 9க்கு வந்தாரு. இந்த அக்டோபர் ஸ்டார்டிங்ல இருந்து அக்டோபர் 2 வரைக்கும் இந்த 30 நாள் இந்த 5 மாசம் இருந்த டார்ச்சருக்கு ஒரு சின்ன ரிலீஃப் கிடைச்சிருக்கும். நடந்ததுன்னா நீங்க கமெண்ட்ல போடுங்க. இப்ப நான் சொல்ற விஷயங்கள் நான் ஸ்பேஸா மாசம் மாசம் பிரிச்சு பிரிச்சு உங்களுக்கு சொல்றேன் இல்லைங்களா? ஸோ அந்த மாசத்துல அது நடந்தா எனக்கு கீழே கமெண்ட்ல போட்டாதான் தெரியும், ஆமா சார் நடந்துச்சு, இல்லை சார் நடக்கலன்றது. ஏன்னா அப்படி நீங்க சொன்னாதான் மற்ற நேயர்களுக்கு அது ஒரு ஆமா ஓகே இதெல்லாம் இருக்கு அப்படின்றத ஒரு புரியும், சரிங்களா? ஜோதிடத்தினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு அவங்களுக்கு போய் சேரும்ன்றது இந்த மாதிரி நீங்க போடுற ஃபீட்பேக். ஸோ கரெக்டாக எழுதுங்க. ஓகே, நடக்கலன்னா நடக்கலன்னு போடுங்க, அது ஒன்றும் பெரிய இது கிடையாது. சரி, ஓகே. அப்ப அந்த அக்டோபர் மேலிருந்து செப்டம்பர் வரைக்கும் ஏற்பட்ட சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் தொழில், வேலை மற்றும் வீட்டு குடும்ப சூழல்கள்லையுமே அந்த நிகழ்வுகள் வந்து ஒரு ரிலீஃப், ஒரு சேஞ்ச், கொஞ்சம் பாசிட்டிவ். வேலையில அது வரைக்கும் இருந்த பிரச்சனை முடிஞ்சு ஒரு பாசிட்டிவ். ஒரு ஹெச்ஆர் வந்து இல்லை உங்களை இப்போதைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், இல்லை இப்போ மாற்றலை, இல்லை ப்ராஜெக்ட் வேற ப்ராஜெக்ட் மாற்றி தரோம், கவலைப்படாங்க, நீங்கள் அந்த ப்ராஜெக்ட்ல இனிமேல் ஒர்க் பண்ண வேணாம், இந்த மாதிரி ஏதோ ஒரு ரிலீஃப், ஒரு சேஞ்ச். தொழிலையுமே இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் மாதிரி கொஞ்சம் ஒரு வேலைக்காரங்க கொஞ்சம் பொறுப்பாக எடுத்து பண்ணுறது, ஒர்க் பண்ணுறவன் நானே எடுத்து பண்ணுற முதலாளின்னு கரெக்டாக எடுத்து பண்ணுறது, இந்த ஒரு மாதம் கொஞ்சம் நல்ல ரெவென்யூ, அதனால கைக்கு நல்ல ப்ராஃபிட், இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த ஒரு மாதம் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? ஸோ அந்த ஒரு மாதம் அதிசார கதியில் 9ஆம் இடமான பாக்கியத்தில் உச்சம் பெற்ற குருவால் நடந்த சேஞ்ச். இப்போதான் இனிமேதான் மெயின் பிக்சர், சரிங்களா? இது வரைக்கும் நடந்ததான் சொல்லிட்டு இருக்கேன். சரி, இப்போ நவம்பர் 11ல இருந்து வக்ரம், அதாவது எங்க 9ஆம் வீட்டில் கடகத்தில் உச்ச குரு வக்ரம். உச்ச வக்ரம் நீசத்திற்கு இணையான பலன் தரும்னு ஒரு ஜோதிட சொல் வழக்கெல்லாம் இருக்கு. அது உண்மையான்னு கேட்டா கோச்சாரப்படி அது உண்மை.
ஜனன ஜாதகப்படி அது ஓரளவுக்கு உண்மை, அது வந்து நாங்கள் அனுபவபூர்வமாக பார்த்துருக்கோம். ஆனால் கோச்சாரப்படி அது அந்த அளவுக்கு உண்மை கிடையாது. ஏன்னா கோச்சாரத்தில் கிரகங்கள் மாத கணக்காகவும் தினக்கணக்கிலையும் மாறக்கூடிய தன்மை உள்ளது. இப்போ குரு வந்து கடகத்துல வந்து பலம் இழக்கிறாரு, வக்கரம் அடைகிறாருன்னு வச்சுங்க, சந்திரன் வலுப்பெற்றுட்டாருன்னு வச்சுங்களேன், நட்பு வீடுகள்லையோ ஆட்சி உச்ச வீடுக்கோ போயிட்டாருன்னா குருவினுடைய பலம் அதிகமாகும். ஸோ கோச்சாரத்தில் அடிக்கடி மாறக்கூடியதுனால இதை நம்ம ஃபிக்ஸ்டாக சொல்ல முடியாது. சரி, ஓகே. நவம்பர் இந்த 11க்கு மேலே மார்ச் வரைக்கும் என்ன மாற்றங்கள், இதுதான் மெயின் கேள்வி. இப்போ அதுக்கு தான் வரேன். குரு யார் உங்களுக்கு? விருச்சிகத்துக்கு குரு பூர்வ புண்ணியாதி மற்றும் தன அதிபதி. சரிங்களா? தன மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானங்களுக்கான அதிபதி. தனம்னா குடும்பம், வாக்கு, செல்வம். நம்ம அதாவது இம்மிடியட் கேஷ், கையில் இருக்கிற கேஷ், பேங்க் அக்கௌண்ட்ல வச்சிருக்க கேஷ், எப்போ வேணா எடுக்கலான்ற கேஷ், அசட்டு கிடையாது, கேஷ். ஓகே, அது வந்துட்டு இருக்க சேலரி, வந்துட்டு இருக்க ரெண்டல் இன்கம், ப்ராஃபிட், இதெல்லாம் தான் ரெண்டாம் இடம். குடும்பம், ஃபேமிலி, வாக்கு, சொல்ற வார்த்தை, பேசுற வார்த்தை, இந்த மாதிரி விஷயங்களுக்கான மரியாதை. Okay, fine. வாய்ப்பகுதி, தொண்டை பகுதி, இதெல்லாம். ஸோ இதற்கு அதிபதியான குரு 9 வக்கரம் அடைகிறார். என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒருத்தங்களுக்கு திடீர்னு பணம் கொடுக்க வேண்டி வரும். குறிப்பா அப்பா வழி உறவுல இருக்கவங்களுக்கு ஹெல்ப் தவிர்க்க முடியாத சூழல். நல்லா தெரிஞ்சவங்க கண்டிப்பா கொடுத்துருவாங்கன்னு தெரியும். ஆனாலும் பணம்னாவே ஒரு பயம் தானே. பணத்தை ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும்னாவே திருப்பி கைக்கு வர வரைக்கும் என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாதுல்ல. அந்த மாதிரி சூழல் இது நடக்கும். ஒரு சின்ன அசௌகரியத்தை ஏற்படுத்தும். ஆல்ரெடி கொடுத்து வச்சிருக்கவங்ககிட்ட இருந்து பணத்தை திருப்பி வாங்கும்போது ஒரு சிறு மனக்கசப்பு ஏற்படும், அதுவும் நடக்கும். குடும்பத்தாரோடு நீண்ட தூர பிரயாணங்கள் போயிட்டு திரும்பி வரும்போது அந்த பிரயாணத்தில் சில மனக்கசப்புகள் ஏற்படும். ஆன்மீக சுற்றுலா போவீங்க, ஆனால் ரொம்ப அலைச்சல் அலைஞ்சு டிக்கெட் கன்ஃபார்ம் அந்த மாதிரி தான் போயிட்டு வருவீங்க. ஆன்மீக ரொம்ப காலமாக போகணும்னு நினச்ச ஒரு பக்தி சார்ந்த ஒரு இடத்துக்கு போவீங்க. ஓகே, இது அப்பாவுடைய உறவு, அப்பா இவங்க கூடலாம் உறவுல ஒரு சிறு விரிசல் வந்து பின்னாடி சரியாகும். மார்ச்சுக்குள்ள சரியாயிடும் கல்பனை. இப்போ ஒரு சிறு விரிசல் வந்துட்டு அப்புறம் சரியாகும். ஒரு மனஸ்தாபம், ஒரு கசப்பு, ஒரு 2 வாரம் ஒரு மாசம் பேசாமல் இருக்கிறது, அந்த மாதிரி சூழல். அப்பாவுக்கு ஒரு சிறு ஆரோக்கிய செலவு ஏற்படும். முட்டிக்கால் பகுதியில் ஒரு சிறு வலி வேதனை வந்து டாக்டர் செக் பண்றது அல்லது ஒரு எக்ஸசைஸ் பண்றது, எக்ஸ்ரே பண்றது, இந்த மாதிரி தேவைகள் வரலாம். ஓகே, அடுத்து பூர்வ புண்ணியஸ்தானம். நீண்ட காலமா இழுத்துக்கிட்டு இருந்த சொத்து பிரச்சனை பூர்வீகத்துல தீந்துரும். ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு உங்களோட பங்கு வருமானு கேட்டா கொஞ்சம் கம்மியா வரும். அதனால ஒரு லைட்டா ஒரு ஏமாற்றம் இருக்கும். ஓகே, அடுத்து speculation, share market, crypto marketing, இந்த மாதிரி மூளையை வச்சு செய்யக்கூடிய தொழில், கன்சல்டன்சி, ஆடிட்டிங், தொழில் ஆலோசனை, பொருளாதார ஆலோசனை, இந்த மாதிரி துறைகள் இருக்கவங்களுக்கு இந்த டைம்ல ஃபர்ஸ்ட் ஒரு நஷ்டமும் பின்னாடி ஒரு லாபமும் இந்த 4 மாசத்துக்குள்ள கிடைக்கும்.
அல்லது ஃபர்ஸ்ட் ஒரு லாபமும் பின்னாடி ஒரு நஷ்டமும், ரெண்டுல ஏதோ ஒன்று. நல்ல கன்சிடரபிள் அமௌண்ட் ஆஃப் ப்ராஃபிட், நல்ல ஒரு லாபம், சும்மா 5-10 இல்லை, சரியா? சரி. அல்லது ஒரு வாய்ப்பு, லாபம் இல்லைன்னா வாய்ப்பு, அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, சரியா? புதிய நபர்களின் முகப்பரிச்சயம் கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி குல தெய்வத்தின் மூலமாக இஷ்ட தெய்வத்தையோ அல்லது இஷ்ட தெய்வத்தின் மூலமாக குல தெய்வத்தையோ தெரிந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். இஷ்ட தெய்வ கோயில், குலதெய்வ கோயில் ரெண்டுக்குமே போவீங்க நீங்க இந்த டைம்ல, சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கான இந்த 9ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள், சரிங்களா? பொது பணம், பொது கமிட்டி, கோயில் கமிட்டி, ட்ரஸ்ட்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கீங்கன்னா பொது பணத்தை கையாளும் போது அல்லது பொது நிகழ்வுகளை கையாளும் போது கொஞ்சம் கவனமா இருங்க. எங்கேயோ யாரோ ஏதோ சொதப்பி ஏதோ ஒரு எங்கேயா ஏதோ ஒரு கீழே விழுந்து ஏதோ அடிபட்டு பொறுப்பு நீங்க தான் வந்து ட்ரஸ்டி, நீங்க தான் கேள்விக்கு பதில் சொல்ற மாதிரி ஒரு சூழல்லாம் வரலாம், கொஞ்சம் கவனம், சரிங்களா? இவ்வளவுதான். இதை தவிர கல்வியிலெல்லாம் பெரிய பாதிப்பு கிடையாது. காரணம், 9ல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ஜனன ஜாதகத்திற்கு கல்வியை எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படுத்தலை. புதனும் ஓகே தான், அதனால பெரிய பாதிப்பு இல்லை. கல்வி நல்லா மாணவர்கள், போட்டித் தேர்வு படிக்கிறவங்க எல்லாமே நல்லா இருக்கு. 5க்குரியவர் வக்கரமாகறதுனால உயர்கல்வி, ஃபாரின் போய் படிக்கிறது, பிஜி, நீட் பிஜி, MBA, கேட்டு, அந்த மாதிரி உயர்கல்விக்கு போறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா படிங்க. இந்த எக்ஸாம் டேட்டு, அப்ளிகேஷன் போடுறது, இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கரெக்டாக அனுப்புறது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஏதோ ஒரு சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்ல ஒரு கொஞ்சம் உங்களுக்கு சில அலைக்கச்சல்கள் ஏற்படும், சரிங்களா? சரி, இது கல்வி. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு சிறு பயம், ஒரு ஆரோக்கியம் சார்ந்த ஒரு சிறு கோளாறு ஏற்பட்டு சரியாயிடும். ஏன்னா குரு பார்க்குறாரு, அது நல்லது. ஆனால் வக்கர பார்வையை பார்க்கறனால ஒரு சின்ன இது ஏற்பட்டு அப்புறம் சரியாயிடும், சரிங்களா? சரி. அதே மாதிரி திருமண உறவு, கல்யாணம், காது குத்தி, குழந்தை, இது கல்யாணம், காதல், ஆல்ரெடி கல்யாணம் ஆகி கணவன் மனைவியா இருக்கிறவங்க, பிரிவுல இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு 5ஆம் இடத்திற்கு காதல் சார்ந்த இடத்திற்கு குருவின் பார்வை இருக்கு, அதுவும் வக்கர பார்வையா இருக்கு. இந்த டைம்ல புதுசா காதலுக்குள்ள இறங்குறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. காதலிச்சுட்டு இருக்கவங்க வீட்டுல திருமணத்திற்கு பேசுறதுன்னா இப்ப வேண்டாம், கொஞ்சம் டைம் தள்ளி போடுங்க. கணவன் மனைவி உறவுகள் இருக்கவங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை, பெரிய பிரச்சனைகள் வராது. ஆனா ஆல்ரெடி பாதிப்பு சுமூகமா இல்லை, பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னா கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. இந்த டைம்ல ஏதோ ஒரு சுச்சுவேஷன் நடந்து டக்குன்னு அதே காரணமா வச்சு இன்னும் பெருசா பர்மனண்டா டிவோர்ஸ் லெவலுக்கு போறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கும்.
இதை தவிர மற்ற ஏரியாக்கள்ல எந்த பாதிப்பும் இல்லை. ஃபாரின் போகிறதுக்கான முயற்சிகள் நல்ல பலனை கொடுக்கும். உடனே ஒரு வாய்ப்பு திடீர்னு கூட வரும், முயற்சிகள் செய்யணும். ஆனால் எல்லாத்துலேயும் கவனமாக போங்க, எல்லாம் செக் பண்ணிக்கிட்டு போங்க. நீங்கள் பாட்டுக்கு போய் ஒட்டகத்துக்கு பல்லு விளக்கி விடுற வேலைக்கு போயிடாதீங்க, நல்லா செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? எல்லாம் போகிற இடம் கரெக்டாக, விசா கரெக்டாக, அனுப்புகிற ஏஜென்ட் கரெக்டாக, டிக்கெட் அவங்களே கொடுத்தாங்களா, எல்லாம் பேப்பரில் கொடுத்துருக்காங்களா, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண கம்பெனியா, எல்லாம் பார்த்துக்கோங்க, சரியா? ஸோ பார்க்காம போயிட்டு அப்புறம் ஏதோ ஒன்று கஷ்டப்படுறாங்க, சரிங்களா? ஏன்னா இந்த டைமில் பேப்பர் ஒர்க்கில் தான் மாட்டுவீங்க, இந்த எழுத்துப்பூர்வமான விஷயங்களில் தான் மாட்டுவீங்க. வேலையெல்லாம் கிடச்சிடும். என்ன 5000 திர்ஹாம் சேலரின்னு சொல்லியிருப்பாங்க, அங்கே போனால் 3000 திர்ஹாம் தான் கிடைக்கும். காரணம் நீங்கள் இது செக் பண்ணாமல் விட்டுருப்பீங்க. சரி இப்போ வந்தாச்சு, வேறு வழி இல்லை, இருக்கிற வேலையை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதுலேயே ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஸோ பார்த்துக்கோங்க, அதை மட்டும் பார்த்துக்கோங்க, சரியா? சரி, இதை தவிர மற்றபடி வேற எந்த பிரச்சனை இல்லை, அருமையாக இருக்குது. குரு வக்ரம் பல விஷயங்கள்ல ஒரு சிறு ஆட்டாட்டி உங்களுக்கு நிதர்சனத்தை புரிய வச்சு போகும்போது ஒரு நன்மையை கொடுத்துட்டு போகும். இதுதான் குரு வக்ரம். இந்த 4 மாதம் 120 நாட்கள் பெரிய பாதிப்புகள் இல்லை, கவலைப்படாதீங்க. நான் சொன்ன விஷயங்கள் கடந்த காலங்கள் நடந்ததும் இப்போ நடந்துட்டு இருக்க நடக்க போறதுமா சொல்லியிருக்க விஷயங்கள் நடக்கிற பட்சத்தில் தயவுசெய்து கமெண்ட்ஸ் எழுதுங்க நேயர்களே. உங்கள் கமெண்ட் எங்களுக்கும் மற்ற நேயர்களுக்கும் ஒரு பெரிய உந்துதலாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஜாதக கன்சல்டேஷன் தேவைன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வக்ர காலத்தில் நீங்கள் வந்து நிச்சயமாக முருகப்பெருமானை, அதுவும் குருமார்கள் வழிபட்ட முருகப்பெருமான், எல்லா முருகனையும் சித்தர்கள் வழிபட்டிருக்காங்க. சாமி மலை, எட்டுக்குடி, பழனி, எங்கே போனாலும் ஏதோ ஒரு சித்தர் முருகனை வந்து வழிபட்டுட்டு தான் இருக்காரு. அதனால முருகனை வழிபடுங்க, சரிங்களா? ஸோ சித்தர்கள் வழிபட்ட கோயிலாக இருந்தால் இன்னும் பெட்டர், முருகனை வழிபடுங்க. இந்த வக்ரகதியில நிச்சயமா நல்ல அமைப்புகள் கிடைக்கும், நல்ல ஒரு வாய்ப்புகள் ஏற்படும், கவலைப்படாங்க. இந்த பதிவு நான் இதோட முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.